நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் முருகன். புதுசாக நம்ம கிரிப்டோ தமிழா குரூப்பில் ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய புது யூசர்ஸ் அனைவருக்கும் இந்த வீடியோ. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு கிரிப்டோ அப்படின்னா என்னென்ன உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். கிரிப்டோ மைனிங்னா அதை பற்றி என்னென்னு கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். எதை பற்றியும் உங்களுக்கு தெரியலைன்னா கூட நீங்கள் வந்து இந்த மைனிங் மூலமாக வந்து நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அடுத்த மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே குறைஞ்சது ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இலவசமாகவே நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். இதுக்கு நீங்கள் ஒரு எந்த ஒரு முதலீடும் செய்ய தேவையில்லை. நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு முதலீடு என்னென்னா, நேரம் ஒதுக்கி நான் சொல்லக்கூடியதை மட்டும் நீங்கள் அப்பப்போ ஃப்ரீ டைமில் செஞ்சாலே போதும். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. ஸோ நம்ம குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அந்த குரூப்பில் வந்து எல்லாமே வந்து மாதிரி ஜாயினிங் லிங்க் எல்லாமே கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஜா லிங்க் வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு லிங்க்கை வந்து கிளிக் பண்ண போகிறீங்க, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக இருக்கக்கூடியதை ஜாயின் கிளிக் இது பண்ணுறேன். ஒரே நிமிஷம் பாருங்கள். ஸோ இந்த டபிள்யூ காயின் இருக்கு இல்லையா, அந்த லிங்க் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக அந்த மாதிரி உங்களுக்கு காமிக்கும். இதில் வந்து நீங்கள் டெலகிராம் சூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டெலகிராம் சூஸ் பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து டெலகிராம் கிளிக் பண்ணும்போது டெலகிராமுக்குள்ள வந்து அந்த லிங்க் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகும், சரிங்களா? டெலகிராமில் அந்த மாதிரி உங்களை அந்த லிங்க் கூட்டிகிட்டு போகும். கூட்டிகிட்டு போன உடனே வந்து டேரெக்டாக உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து க்ரியேட் பண்ண சொல்லும். ப்ரொஃபைல் பெருசாலாம் ஒரு டாஸ்க் கிடையாது. ஜஸ்ட் உங்கள் மொபைல் இதை உங்கள் டெலகிராமை வந்து யூஸ் பண்ணி அதை வந்து ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணிக்கும். க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்டார்ட்னு இருக்கு பார்த்தி இல்லையா, கீழே மெனு இருக்கு பாருங்கள். மெனுவில் வந்து நீங்கள் இந்த ஸ்டார்ட்னு இருக்கும். ஃபஸ்ட்டு பிகினா ஆரம்பத்தில் ஜாயின் பண்ணும்போது அந்த ஸ்டார்ட் பட்டனை மட்டும் ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இன்வைட் மேட் அப்புறம் ப்ளேன் இருக்கும், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் ப்ளே மட்டும் கொடுத்தா போதும். ஸோ ப்ளே கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லோட் ஆகிட்டு நெக்ஸ்ட் பேஜ் வரும். ஸோ இந்த மாதிரி லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த பேஜ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ரவுண்ட் போட்டிருக்காங்க இல்லையா, ரவுண்டில் டபுள்யூன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமில் இந்த மாதிரி டச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டச் பண்ண டச் பண்ண வந்து உங்களுக்கு காயின் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா காயின் ஏறும். ஸோ இதுதான் டாஸ்க், வேறு எதுவும் கிடையாது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதில் நாலாயிரத்தி எழுநூறு பெண்டிங் இருக்குது. ஸோ நம்ம டச் பண்ண டச் பண்ண எவ்வளோ தூரம் வந்து நம்ம டச் பண்ணி இந்த காயின்ஸ் ஏர்ன் பண்ணி வச்சுக்கிட்டோமோ இந்த காயின்ஸ் எல்லாமே வந்து நம்ம மணியாக வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்க முடியும், சரிங்களா? அதுக்கு போக அடுத்து டாஸ்க்குன்னு இருக்கு பாருங்க கீழே. அந்த டாஸ்க் செக்ஷன் வந்துட்டு இந்த டாஸ்க்கு வந்து உங்களுக்கு நிறையா கொடுத்துருப்பாங்க புதுசாக ஜாயின் பண்ணும்போது. இதில் இருக்கக்கூடிய டாஸ்க் எல்லாமே ஈஸியான டாஸ்க் தான். ஸோ அந்த டாஸ்க் எல்லாமே வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க, சரிங்களா? கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அடுத்து பூஸ்ட்டுன்னு இருக்கும். இந்த பூஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபுல் பேட்டரி லக்கி டைஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ரெண்டு இப்போ வந்து உங்களுக்கு இங்கே வந்து என்னென்னா இப்போ நாலாயிரத்தி ஐநூறு காயின் இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணி எல்லாமே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பூஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு ஃபுல் பேட்டரி கொடுத்தீங்கன்னா திரும்பவும் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த five thousand five hundred coin இங்கே ஆட் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ஒரு நாளைக்கு மூணு வாட்டி வரும். அதுக்கப்புறம் அந்த லக்கி டைஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மூணு அவைலபிள்னு போட்டிருக்காங்க. இப்போ அந்த லக்கி டைஸை நான் டச் பண்ணுறேன். இப்போ வந்து டச் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னா, இப்போ நம்ம இது ஒரு டச் பண்ணும்போது எத்தனை காயின் வருது, எட்டு காயின் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ அந்த பூஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டு நம்ம லக்கி டைஸை கிளிக் பண்ணுறோம். லக்கி டைஸை கிளிக் பண்ணிட்டு ரோல் கொடுக்குறோம். ஸோ ஃபிஃப்டீன் எக்ஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ ஒரு டச்சுக்கு எனக்கு எவ்வளோ காயின் வருது பாருங்கள், ஒன் டுவெண்ட்டி காயின் வருது. இப்போ நீங்கள் ஒரு விரலில் டச் பண்ணிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி, ஒரே டைமில் மூணு விரல் டச் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நிறையா வந்து காயின் வந்து அது அடிஷ்னலாக வர ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் மட்டும்தான் வரும். ஸோ இந்த மைனிங் இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே போதும். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுத்த மைனிங் போயிடலாம், சரிங்களா? ஸோ அடுத்த மைனிங் வந்து உங்களுக்கு அடுத்து ஐஸ்பர்க்னு சொல்லிட்டு ஒரு மைனிங் இருக்குது. ஸோ அதையும் ஜஸ்ட் இந்த மைனிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போயிடலாம். ஸோ உள்ளே போனீங்கன்னா போனதுக்கப்புறம் வந்து நம்ம இதான் வந்து பிளேன் இருக்கும், சரிங்களா? ஸோ ஜஸ்ட் ப்ளே கொடுங்க. ஸோ ப்ளே கொடுத்தோடனே உங்களுக்கு பிகினிங்கில் வந்து கலெக்ட் பாயிண்ட்டுன்னு இருக்கும், சரிங்களா? ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, கிளிக் பண்ண போகிறீங்க, கலெக்ட் ஆயிரும், சரிங்களா? வந்துருச்சு, கலெக்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து கீழே முடித்தோடனே என்ன பண்ணணும், ஸ்டார்ட் ஃபார்மிங் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டார்ட் ஃபார்மிங்கை கொடுத்தா போதும். ஸோ அடுத்து ஆறு மணி நேரம் கழித்து உள்ளே வந்து நீங்கள் அதை கிளிக் பண்ணி கனெக்ட் கலெக்ட் பண்ணாலே போதும், சரியா? அதுக்கப்புறம் இதில் டாஸ்க்குன்னு இருக்கு பாருங்கள். அந்த டாஸ்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஒரு ஒரு டாஸ்க்காக கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ண சொல்லியிருப்பாங்க, ட்விட்டரில் போய்ட்டு அவங்களோட போஸ்ட்டை லைக் பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான டாஸ்க் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியான டாஸ்க் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த டாஸ்க்கை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாலே உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலை மட்டும்தான். ஸோ நாளைக்கு நீங்கள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மொபைல் திறந்து பார்க்க போகிறீங்க, திறந்துட்டு ஜஸ்ட் இதை மாதிரி பண்ணாலே போதும், சரிங்களா? அடுத்து அடுத்த மைனிங் டைம் ஃப்ரேம்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதுவும் இதே மாதிரி தான். ஜஸ்ட் கிளிக் பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ணி உள்ளே வந்தோடனே ஓப்பன் ஆப் இருக்கு இல்லையா, அதுதான் கொடுக்க போகிறீங்க. ஜஸ்ட் ஓப்பன் ஆப் கொடுங்க. ஓப்பன் ஆப் ஆப் கொடுத்தீங்க அப்படின்னா அது லோட் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு ஓப்பன் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஓனோடனே இந்த நீங்கள் பிகினிங்னா அந்த மாதிரி உங்களுக்கு ப்ரொஃபைல் செட் பண்ண போகிற கிளைம் கொடுக்கும். அந்த கிளைம் கொடுத்துக்கோங்க. கிளைம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜ்லேயே வந்து கிளைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளைமை வந்து ஒரு ரெண்டு டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளைம் ஆயிரும், சரிங்களா? கிளைம் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணி விட்டுறணும். கிளிக் பண்ணுங்கள், இந்த ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோ தான். ஸோ இதில் இந்த வேலை மட்டும் தான் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இதை மட்டும் நீங்கள் எல்லா மைனிங்குமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அதிகமான காயின்ஸ் வந்து நீங்கள் வந்து மைன் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ டெலகிராம், ஓகேவா? இப்போ நம்ம நார்மலாக டெலகிராம் வந்தாச்சுன்னா இந்த மாதிரி நிறைய நமக்கு சாட்டிங் ஒரு ஒரு குரூப்லாம் வந்து இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஜாயின் பண்ண லிங்க்கை மறுபடியும் தேடி வந்து எப்படி எடுக்க, அதை வந்து எப்படி சுலபமாக நம்ம வந்து மறுபடியும் திரும்ப வந்து அதை கிளிக் பண்ணி நம்ம மைன் பண்ண முடியும், காயின் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன ஒரு இது. இது ஈஸியாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ் இருக்குது. ஒரு ஒரு மைனிங்குமே நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் இதை பண்ணிடுங்க. உடனே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக லைன் பை லைனாக வந்து நீங்கள் இந்த மெனுவிலே கொண்டு வந்துடலாம், அந்த மைனிங் உண்டான அந்த லிங்க்ஸ் எல்லாமே. ஸோ மேலே லெஃப்ட்டில் மூணு கோடு இருக்குது, அதை கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணிட்டு கீழே செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ செட்டிங்ஸ் இருக்குது. செட்டிங்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே அப்படியே பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா சார்ட் ஃபோல்டர்னு இருக்கு பாருங்கள். சார்ட் ஃபோல்டர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்காங்க சார்ட் ஃபோல்டரில் க்ரியேட் நியூ ஃபோல்டர்னு இருக்குது. அதில் க்ரியேட் நியூ ஃபோல்டருக்கு வந்து ஒரு பேர் கொடுத்துருங்க. சரியா? ஏர்னிங் அந்த மாதிரி நான் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஆட் சார்ட்ஸ்ன்னு இருக்கு பாருங்கள். ஆட் சார்ட்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு என்ன காயின் பார்த்தோம்? ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம அனுப்பிச்சிருக்கோம் இல்லையா, அந்த வாட்ஸ்அப்பில் கிளைம் பண்ணி காமிச்சிடுறேன். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண வைக்கிறோம், ம் டபிள்யூ காயின் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதில் என்ன பண்ணுங்கள், மேலே அங்கே சர்ச் பாரில் போயிட்டு டபிள்யூ போட்டு காயின் போட்டிங்கனாலே வந்து அங்கே எங்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ காயின் போட்டுன்னு இருக்கு பாருங்கள். ஸோ அந்த டபிள்யூ காயின் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி போட்டு தான் இருக்கும். சரிங்களா? டபிள்யூ காயின் போட்டு அது ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட் வாங்க. நெக்ஸ்ட் என்ன காயின் நம்ம பண்ணோம்? ஸோ not மீமி not மீமி இல்லை, ஐஸ் ஐஸ் ஒர்க் பண்ணோம். சரியா? ஸோ அடுத்து என்ன பண்ணுங்கள், ஐசிஇ ஐஸ் ஒர்க்குன்னு போடும்போது அந்த ஐஸ் போட்டுன்னு வந்துச்சு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு ஆட் பண்ணியாச்சு. ஸோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கீழே டிக் மார்க் இருக்கும், டிக்கு கொடுத்துட்டு மேலே டாப்பில் சேவ் இருக்குது பாருங்கள், சேவ் கொடுத்துருங்க. ஸோ சேவ் கொடுத்துட்டு நீங்கள் பேக்கில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கும்னா நம்ம க்ரியேட் பண்ண அந்த ஃபோல்டர் ரைட்டில் இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது. ஸோ ஆல் சார்ட்ஸ் இங்கே இருக்குது, க்ரியேட் பண்ணது வந்து ஏர்னிங்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் இதை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வந்துடலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த மைனிங் பண்ணாலும் சரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியான இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம குரூப்பில் வந்து ஆக்டிவாக இருங்க. இது வந்து நான் யாருமே எந்த காரணத்தை கொண்டுமே பணம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமலே வந்து நம்ம வந்து மைனிங் பண்ணி இந்த மாதிரி பணத்தை ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு முன்னாடியே வந்து ஜாயின் பண்ணவங்க இப்போ கடந்த பல வருஷமாகவே வந்து நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கவங்க வந்து ரெகுலராகவே வந்து நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக் மூலமாக வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து இந்த லிங்கை ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர் ஆர்வத்தோட ஜாயின் பண்ணியிருக்கீங்க. பொறுமையாக நீங்கள் கரெக்டாக நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி அடுத்த மூணு மாதம் வரைக்கும் இல்லை ஆறு வாரம் ஆறு மாதம் வரைக்கும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாராலும் உங்களால் ஒரு லட்ச ரூபாயிலேருந்து அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு மொபைல் வச்சு பண்ணிங்கன்னா ஒரு அமௌண்ட்டு, ரெண்டு மொபைலில் பண்ணிங்கன்னா டபுள் அமௌண்ட்டு. சரிங்களா? ஸோ ஒரே மொபைலில் மல்டி அக்கௌண்ட் வச்சு யூஸ் பண்ணாதீங்க, அது வந்து ப்ராப்ளம். ஸோ வீட்டில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி இருப்பாங்க இல்லையா, அம்மா அப்பா அக்கா தங்கச்சி அந்த மாதிரி இருந்துச்சாங்கன்னா உங்கள் ரெஃபரல் லிங்கை அமுச்சு விட்டு அவங்கள பண்ண வச்சு ஸோ நீங்கள் வந்து மல்டிப்புளாக சம்பாதிக்கலாம். ஸோ ரெஃபரல் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. சரியா? ரெஃபரல் இல்லாமலே கூட சம்பாதிக்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன். சந்திக்கலாம் நண்பர்களே.